திருச்சி மாவட்ட கழக தேமுதிக அலுவலகத்தில் மாவட்ட கழக செயலாளர் கே.எஸ். குமார் தலைமையில் மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகளுடன் ஆலோசனைக் கூட்டம். நெருங்கி வரும் 2026 சட்டமன்ற தேர்தலை தொடர்ந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பாக கழகத்தின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அறிவுறுத்தல்களின்படி தமிழகம் முழுவதும் கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் ஏற்பாட்டில் பூத் முகவர்கள் மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து திருச்சி மாவட்டம் முசிறி அடுத்த தாத்தையங்கார்பேட்டை தேமுதிக மாவட்ட அலுவலகத்தில் மாவட்ட கழக செயலாளர் கே.எஸ். குமார் தலைமையில் முசிறி, துறையூர், மண்ணச்சநல்லூர், லால்குடி 4 தொகுதியில் மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கட்சியின் நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று தீவிர உறுப்பினர் சேர்ப்பது, ஆகஸ்ட் 25 மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் பிறந்தநாள் விழா கொண்டாடுவது, கழகத்தின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் இல்லம் தேடி இல்லம் நாடி வருகையில் உடனிருந்து பணியாற்றுவது, கேப்டன் ரத யாத்திரை வருகை மக்கள் பார்வைக்கு எவ்வாறு கொண்டு செல்வது, அதற்கான காவல்துறை பாதுகாப்பு குறித்தும் மற்றும் செப்டம்பர் 14 கட்சி துவக்க விழா கொண்டாடுவது என 5 தீர்மானங்கள் கூட்டத்தின் வாயிலாக முடிவெடுக்கப்பட்டது. நிகழ்வில் மாவட்ட தலைவர் முருகேசன், பொருளாளர் ஆறுமுகம், மாவட்ட துணை செயலாளர் சிவகுமார், பொதுக்குழு உறுப்பினர் சக்தி சண்முகவேல், மண்ணச்சநல்லூர் தொகுதி பொறுப்பாளர் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர் பார்த்திபன், முசிறி தொகுதி பொறுப்பாளர் குணசேகரன், செயற்குழு உறுப்பினர் ராஜலிங்கம், ஒன்றிய கழக செயலாளர்கள் தாத்தையங்கார்பேட்டை சிவமணி, பாக்கியராஜ், துறையூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் வழக்கறிஞர் செல்லத்துரை, மேற்கு ஒன்றிய செயலாளர் சரவணன், முசிறி கிழக்கு ஜெயராமன், தொட்டியம் மேற்கு விஜயசேகரன், தொட்டியம் கிழக்கு ரவிக்குமார், புள்ளம்பாடி ஒன்றிய செயலாளர் இளையராஜா, உப்பிலியபுரம் கருணாகரன், முசிறி நகர கழக செயலாளர் நகரமன்ற உறுப்பினர் சுந்தர்ராஜன், பேரூர் செயலாளர்கள் தாப்பேட்டை தர்மராஜ், மேட்டுப்பாளையம் ராஜா, தொட்டியம் அர்ஜுனன், சமயபுரம் ராஜா, மண்ணச்சநல்லூர் ஜனனி ஆறுமுகம், துறையூர் நகர செயலாளர் சங்கர், முசிறி தொகுதி பொறுப்பாளர் குணசேகரன் என பலர் கலந்து கொண்டனர். இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி குரல் டிவி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.